கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. உங்களோட சந்தோஷம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சத்தமாக ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்று வரை நம்மை காத்த தேவன் நம்மோடு என்றும் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னும் நம்ம சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் படித்தோம். அதாவது இந்த சங்கீதம் இருபத்தி மூணு சிறு பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எப்படியாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம படித்து மனப்பாடம் பண்ணியிருப்போம் இல்லையா? கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஏதாவது ஒரு ப்ரேயர்லனாலும் இந்த வசனம் இல்லாமல் நம்மளால் ப்ரேயரே பண்ண முடியாது. இந்த சங்கீதத்தில் நூற்றி ஐம்பது அதிகாரங்களையும் இந்த ஒரு சங்கீதம் உள்ளடக்குது. எப்படின்னா ஒவ்வொரு வசனமாக நம்ம வாசிப்போம். முதல்ல கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். தேவனுக்கும் தாவீது ராஜாவுக்கும் இல்லை ஒரு உறவை இங்க காட்டுது. ஒரு அதிகாரத்துல நம்ம பார்த்தோம், தேவனுக்கும் தாவீது ராஜாவுக்கும் என்ன மாதிரி உறவுகள் இருந்தது, எப்படிலாம் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க நம்ம பார்ப்போம். அதை இந்த முதல் வசனத்துல சொல்றாரு பாருங்க, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார். ஏன்னா அவர் வந்து ஆடு மேய்த்துட்டு இருந்தவர் தான். ஸோ அவருக்கு கண்டிப்பா தெரியும் நம்மளோட ஆடை எப்படி அவங்க பார்த்துப்பாங்கன்றது தெரியும். தன்னை ஆடா அவர் நினைச்சு தேவனை மேய்ப்பரா நினைக்கிறாரு. அப்போ என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நான் வந்து இறங்கி போவே போறது கிடையாது. ஏன்னா என் மேய்ப்பர் என் கூட எப்பயுமே இருக்காரு. அவருக்கு தெரியும் எனக்கு என்ன தேவை, நான் எப்படி போகணும், எல்லாமே வந்து அவருக்கு தெரியும். அதனால தேவன் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவருடைய பார்வையில தேவன் அவருக்கு மேய்ப்பராக இருந்திருக்கிறார். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா தெரிவார் தேவன். ஒரு சில பேருக்கு அவர் ராஜாவா தெரிவார், சில பேருக்கு அவர் நண்பனா தெரிவார், சில பேருக்கு அவர் தகப்பனா தெரிவார். அது போல தாவீது ராஜாவுக்கு மேய்ப்பனா தெரிஞ்சிருக்கார். நாம தேவனுடைய உள்ள உறவு என்னன்றத முதல்ல நாம கண்டுபிடிக்கணும். நமக்கென்று தேவன் எப்படி நமக்கு தெரிகிறார், நம்மளுடைய கண்ணை பார்க்கும்போது தேவன் நமக்கு எப்படி தெரிகிறார், தகப்பனா தெரிகிறாரா, அம்மாவா தெரிகிறாரா, ஃப்ரெண்டா தெரிகிறாரான்றது நாம ஃபர்ஸ்ட் தேவனுக்குள்ள இருக்கிற உறவை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். இதற்கு ஒரு தலைப்பு வைக்கணும்னா, ஒரு ஆட்டுக்கு தேவையானது என்ன? புல்லு, அப்புறம் தண்ணி. கண்டிப்பா அது ரெண்டுமே அவங்களுக்கு தேவை. அதுக்கு தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா பங்கு. அந்த ஆடோடைய பங்கா என்ன தேவைப்படுது? ஒரு புல்லும் கொஞ்சம் தண்ணியும் தேவைப்படுது. அந்த ஒரு நாளைக்கான புல்லும் தண்ணியும் இருந்துச்சுன்னா அந்த ஒரு நாள் முழுக்க அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது போல நமக்கு என்ன தேவைன்னா, புல். புல் என்பது வேத வசனம். நம்மளுடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, சரீரபூர்வமான வாழ்க்கையில சொல்லல, ஆவிக்குரிய வாழ்க்கையில புல் என்பது தேவனுடைய வசனம். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஐந்து வசனங்களாவது நாம படிச்சுட்டு தான் வெளியே கிளம்பணும். அந்த வேத வார்த்தைகள் நமக்குள்ள போக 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 நமக்கான ஆத்துமாக்களோ நம்மளுடைய சரீர பலவீனங்களோ எல்லாமே நம்மை விட்டு வெளியே போவதை நம்மளால காண முடியும். தண்ணீர் என்பது ஆவியானவர். தேவன் நம்மளை விட்டு போகும்போது ஒரு தேற்றரவாளனை நமக்கென்று கொடுத்துட்டு போயிருக்காரு இல்லையா? அது ஒரு வரமோ எதுவோ கிடையாது. ஆனா நம்ம கூட எப்பயுமே இருக்கிறதுக்காகவே ஒரு தேற்றரவாளனை கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு நண்பன் நம்ம கூட எப்பயுமே இருப்பாங்க. வெறும் நெகட்டிவ் மட்டுமே சொல்லிட்டு இருந்தா அவங்க கூட இருப்பீங்களா? கண்டிப்பா இருக்க மாட்டோம். நம்ம ஏதாவது ஒரு தப்பான ரூட்ல போறோம்னா அவன் நமக்கு அறிவுரை கொடுக்கணும். நம்ம நல்லதா ஏதாவது செஞ்சோன்னா சூப்பர் பா, நல்லா பண்ற. ரெண்டுமே இருந்தாதான் அந்த நண்பனை நமக்கு எப்பயுமே கூடவே வச்சுக்க முடியும். அது போல தேவன் வந்து நமக்கு ஒரு தேற்றரவாளனை கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு நண்பனா ஒரு தேற்றரவாளனை கொடுத்துட்டு போயிருக்காரு. அடுத்த வசனம் படிப்போம், எல்லாம் சேர்ந்து படிப்போம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி வழி நடத்துபவர். நம்மளுடைய ஆத்துமாக்கு என்னென்னலாம் தேவைன்றது ஆவியானவருக்கு தெரியும். நம்மளுடைய தண்ணியா இருக்கிற ஆவியானவர் நமக்குள்ள இறங்க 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 நம்மளுடைய ஆத்துமாக்கு என்னென்ன தேவை அப்படின்றது அவருக்கு தெரிய வரும். அப்போ நீ ஒரு சஞ்சலத்திலேயோ இல்லை மன கஷ்டத்திலேயோ இருக்கும் பொழுது அந்த ஆவியானவர் நம்ம கூட இருந்து தேற்றுவாராம். இந்த விஷயத்துக்காக இப்படி பேசாதம்மா, இப்படி பண்ணு, இப்படி பழகு, இந்த இடத்துக்கு போகாத, எல்லாத்தையும் வந்து நமக்கு ஆலோசனை தருகிற தேவனா இருக்கார். ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லாம ஆத்துமாவை தேற்றுறது மட்டும் இல்லாம என்ன சொல்லுது? தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில். தம்முடைய நாமம்னா யாருடைய நாமம்? ஏசு கிறிஸ்துவினுடைய நாமம். தேற்றரவாளன் எப்பொழுது யாரை முதல்ல வைக்கிறாரு? ஏசு கிறிஸ்துவை தான் வைக்கிறார். ஏசு கிறிஸ்துவோட நாமம். ஏசு நமக்கு முன்மாதிரியா முன்னாடி போய் காட்டிட்டு போயிட்டாரு. அவரை பத்தி நம்ம படிக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி வழியில நம்ம செல்லணும். நாம ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது ஏசு என்ன செய்தார், ஏசு எப்படி இந்த இடத்துல ஹேண்டில் பண்ணியிருப்பார், எல்லாத்தையுமே வந்து ஆவியானவர் நமக்குள்ள இருந்து நம்மளை போதிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளுடைய ஆத்துமாவை தேற்றி ஏசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமாக நம்ம நீதியின் பாதை, நம்ம ஏதாவது ஒரு தவறான விஷயத்துக்கு நுழைய போறோம் அப்படின்னா நம்மளோட உள் மனசு எப்படியாவது அதை நிறுத்த தான் பார்க்கும். அதையும் மீறி நம்ம போனாதான் அது ஒரு பாவமா போய் முடியும். நம்ம ஒரு சிறிய தப்பு செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே நம்மளுடைய தேற்றரவாளன் நமக்கு உணர்த்துவார், இந்த வழியில நீ போனனா இது தவறு அப்படின்றத கண்டிப்பா உணர்த்துவார். அந்த உணர்த்துதலை நாம கேட்டு நடந்தா அந்த நடக்கை தான் நீதியின் நடக்கை. ஹல்லேலூயா. அடுத்த வசனம், நம் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். மரண இருளான பாதை, மரண இருளான வார்த்தைகள் எல்லாமே ஆஃபீஸில் போகும்போதும் சரி, வீட்டில் இருக்கும்போதும் சரி, சில பேருக்கு ஹஸ்பண்ட் மூலயமா அந்த வார்த்தைகள் வரும், சில பேருக்கு ஆஃபீஸ் மூலயமா வரும். ஸோ இந்த விதமான வார்த்தைகள் வந்து நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களும் சூசைட் பண்ணிக்கலாமா, அங்கே எங்கன்னா போயிடலாமா, யாருக்கும் தெரியாத இடத்துக்கு போயிடலாமா, இந்த மாதிரி ஒரு சில தோணல்கள் ஆரம்பிக்கும். அதுதான் வந்து மரண இருள் பள்ளத்தாக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் எப்போ நம்ம மனதில் தோணுதோ அப்போது தேவன் ஆவியானவராக இருக்கிற நம் தேவன் நம்மோடு பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். உமது கோல் அப்படின்னா செங்கோல். செங்கோல் எப்படி மோசேக்கு அவங்களோட ஜனங்களுக்கு எப்படி வழி காட்டுச்சு? கண்மலையை பிளந்து தண்ணீர் கொடுத்தது, செங்கடலை பிளந்து வழி கொடுத்தது. அது போல அந்த கோலானது தேவன் நமக்கென்று வழிவிடுகிற ஒரு கோலா வைத்திருக்கிறார். தடி என்பது என்ன? நம்மை எச்சரிக்கிறது. நாம ஒரு விதத்துல நேரா போயிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு சில விஷயத்துல ட்ராக் மாறுவோம். எப்படினாலும் மாறுவோம். நம்ம எவ்வளவுதான் நீதியா இருக்கணும்னு நினைச்சாலும் ஒரு சின்ன விஷயத்துல மாறுறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்கு. அந்த மாறும்போது ஒரு தடியால ஒரே ஒரு அடி அடிப்பார். அந்த அடி நம்மளால தாங்க முடியாது. அந்த அடி அடிக்கும் போதே நம்ம என்ன பண்ணிடணும், ரிட்டன் நம்மளோட ரூட்டுக்கே வந்துடணும். அப்படி வரலன்னா நம்ம எங்க போய் மாட்டிப்போம்? முள்ளுகளுக்குள்ளதான் போய் மாட்டிப்போம். ஆடானது எந்த வழியில போனாலும் மேய்ப்பன் லைட்டா ஒரு தட்டு தட்டி அந்த ரூட்டை திருப்பி திருப்பி விடுவாங்க, இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ. அது போல தேவன் நமக்கு தடியா ஒண்ணு வைத்திருக்கார். நம்மை எச்சரித்து நம்மளுடைய வழியையும் மாத்தி நம்மளை சீரமைக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு பாதுகாவலனாகவும் ஆலோசனை கர்த்தராகவும் இருக்கிறார். அடுத்த வசனம், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. சத்துருக்களுக்கு முன்பாக எதுக்கு பந்தி ஆயத்தப்படுத்தணும் சொல்லுங்க? சத்துரு எங்கேயோ இருக்க போறான், எதுக்கு அவனுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தி வைக்கணும்? தேவையில்லையே. எனக்கு தேவையானது சோறு, குழம்பு, முட்டை, பொரியல், அவியல், இதுதான் தேவை. ஏன் அதுவும் சத்துருக்கு முன்பாக வைக்கணும்? அந்த பந்தி என்பது நமக்குரிய ஆசீர்வாதங்கள், நமக்குரிய அபிஷேகம், நமக்குரிய இரக்கம், நமக்குரிய வல்லமை, நமக்குரிய டேலண்ட். இது எல்லாமே வந்து அவனுக்கு எதிராக தான் வைக்க முடியும் இல்லையா? சத்துரு என்னைக்காவது நம்மளை சந்தோஷமா இருப்பானா? கண்டிப்பா இல்லை. இவனை எப்படி அழ வைக்கலாம்? தேவனுக்குள்ள போயிட்டே இருக்கானே, சரியில்லையே, இவனை எப்படியாவது அழ வைக்கணும், இவனை எப்படியாவது உடக்கி ஓலமாக உட்கார வச்சிடணும், இதுதான் அவனோட பிளானாக இருக்கும். அப்போது அவனுக்கு எதிரான ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துறாரு. அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அனுகிரகத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நம்மளை நடத்தி நம்மளுடைய பாத்திரம் எப்படி இருக்குமா? நிரம்பி வழியும். வெறும் முழங்கால் அளவு கிடையாது, நீச்சல் அளவுக்கு மேலாக நம்மளுடைய பாத்திரத்துல சந்தோஷமும் சமாதானமும் நிரம்பி வழியும். நம்மளை பார்க்குற எல்லாருக்குமே வந்து இவங்க எப்படி இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கன்னு யோசிப்பாங்க. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே போய் யோசிக்கும் போது தான் தெரியும் தேவன் நம்மோடு இருந்து கிரியை செய்கிறார் என்று. மேலட்டா பார்த்தா எதுவுமே தெரியாது, ஏதோ சம்பாதிக்கிறாங்க, ஏதோ தப்பு பண்ணுவாங்க போல, அப்படி கூட ஏதாவது யோசிக்கலாம். ஆனால் ஆள் மனதிலிருந்து அவர்களுக்கு அது யோசிக்கும் போது தெரிய வரும், ஆவியானவர் அவர்கள் அவர்களுடைய உள்ளத்திலிருந்து அவர்களை நீதியில் நடத்தி இவ்வளவும் அவங்க மூலியமா செய்கிறாருன்றத நம் மூலியமாய் தேற்றரவாளன் வெளியே தெரிய வருகிறார். ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லாம என்ன விதமான குறைகள் இருந்தாலும், நம்ம இடத்துல குறைகள் இருந்தா ஆசீர்வாதம் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிற தேவன் நம் தேவன் கிடையாது. நமக்குள்ள இருக்கிற குறைவுகளையும் நீக்கி அதையும் நிறைவாக்கி நம்மிடத்துல இருக்க குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் அழைச்சி நீ இந்த வழியில சென்றா உனக்கு இன்னும் நன்மை கிடைக்கும்ன்றத நமக்கு புரிய வைக்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்த லாஸ்ட் வசனம் பாருங்க, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் வானங்குடைய ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுக்க தேவன் தயாரா இருக்கார். எப்படி தயாரா இருக்கார்னா, இந்த ஐந்து வசனங்களுக்கு மேலாக இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம செய்ய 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 பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாகிய நன்மை, கிருபை, மனிதர்களிடமிருந்து நமக்கு தேவையான தயவு. யாரு நம்மளை போய் பார்த்தாலும் டக்குன்னு எடுத்தோடனே எல்லாருமே நம்ம ஹெல்ப் பண்ணிடுவாங்களா? செய்ய மாட்டாங்க. ஒரு உள்ளுக்குள்ள ஒரு இரக்கம், ஒரு தயவு நம்மளை பார்த்தோன்னே நமக்கு வரணும். அவங்களுக்கு அது வரணும்னா எடுத்தோடனே வராது. தேவன் கிரியை செய்தால் மட்டுமே அந்த காரியம் நடக்கும். இதெல்லாம் பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள். மனிதர் மூலியமா நமக்கு ஏதாவது கிடைக்கணும்னா அந்த மனிதர் மூலியமா தயவு வரணும், அந்த மனிதர் மூலியமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கணும், கிருபை கிடைக்கணும். இதெல்லாம் வந்து பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள். பரலோக பரிசாக கடைசியா பாருங்க, கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நீடித்த நாட்கள். என்னதான் இங்க வாழ்ந்தாலும் எவ்வளவுதான் சொத்து சேர்த்தாலும் நமக்கு தேவையான பரிசு என்ன? பரலோக டிக்கெட் மட்டும்தான் தேவை. எவ்வளவோ நம்ம சம்பாரிச்சாலும் சரி, எவ்வளோ துயரத்துல இருந்தாலும் சரி, கடைசியில நமக்கு தேவையான பரிசு தேவனுடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆறு விதமான ஆசீர்வாதங்கள் நம்ம வாழ்க்கையில பலிக்கணும்னா தேவனோடு உள்ள உறவை நாம இன்னும் அதிகப்படுத்திட்டே இருக்கணும். எப்படி எப்படிலாம் அவர் அப்பாவா தோணுதா, அம்மாவா தோணுதா, சகோதரனா தோணுதா, நண்பனா தோணுதா, எல்லாவற்றையும் பார்த்து அவர்கிட்ட இருந்து நம்மளுடைய பங்கு என்ன, நம்மளுடைய தேவை என்ன என்பதை அறிந்து அவரிடத்துல இருந்து வாங்கிட்டே இருக்கணும். நமக்கு என்ன தேவை, அவர் கொடுக்க வல்லவராக இருக்கானா நம்ம கேட்டு கேட்டு அதை வாங்கிட்டு அவர் காட்டுற நீதியின் பாதையில நடத்தி அவர் சொல்ற ஆலோசனையில நாம நடந்தா நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி நம்மளுடைய பாத்திரத்தையும் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் வானங்களுக்குரிய ஆசீர்வாதங்களையும் நமக்கு அளித்து அவருடைய இல்லத்தில் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் ஹல்லேலூயா சொல்லுங்கம்மா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.